வேட்டிகளை மாயமாக மறைய வைத்த ஆச்சரிய மனிதரின் சமாதி.
கட்டியிருக்கிற வேஷ்டியை வந்து வேறு யாருக்கிட்டையாவது மாற்று துணி கேட்பாராம். அந்த வேஷ்டியை வந்து அவுத்து போட்டாருன்னா அது எங்கே போகுதுன்னே யாருக்குமே தெரியாதாம்.
மகா முனீஸ்வரர் ஆலயத்தில் வியக்க வைக்கும் காட்சிகள். Marmam. திருத்தணி அருகே இருக்கும் கசவராஜ்பேட்டை என்ற ஊரில் அமைந்திருக்கும் முனீஸ்வரர் ஆலயம் பற்றி சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தும் ஆச்சரியப்படுத்துகின்றன. இதோ இந்த பெண்மணி ஒரு சித்தரை போல தான் வாழ்ந்து வருவதாகவும் இங்கிருக்கும் ஆஞ்சநேயர் தனக்கு காட்சி அளித்ததாகவும் அடுத்து ஒரு ஆச்சரிய தகவலை கூறுகிறார்.
இங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நாள் வந்து இதில் போகும்பொழுது நம்ம இந்த பக்கம் வழியில் நின்று நம்ம மேற்காம கும்பிட்றோம், அவர் வந்து மேற்கோமா இருக்கார், அவருக்கு பின்னாடி நின்று கும்பிட்றோமே அப்படின்னு நான் நினைக்கும்போது அந்த ஆஞ்சநேயர் என்னோட உயரமாக அவர் எனக்கு கிழக்கோமா நின்று காட்சி கொடுத்தாரு. அதுலேருந்து நான் அவரை நல்லா கும்பிட்றேன். ஆனால் நான் நான் வள்ளலார் பக்தர், சிவனடியார். நான் வீட்டை விட்டு இருபத்தஞ்சி வருஷமாக துறவியாக இருக்கேன். யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். பொண்ணாக பிறந்தாலும் சாதிக்கணும், நிறைய நிறையா சாதிக்கணும் அப்படின்ற எனக்குள்ளே ஒரு வெறித்தன்மை இருக்குது. அதால் வந்து நான் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். அதால் நான் ஒரு சித்தர் நிலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு நான் இருபத்தஞ்சி வருஷமாக வீட்டை விட்டு வெளியில் வந்து எல்லோரும் இருக்காங்க, எனக்கு சொந்த பந்தம் எல்லோரும் இருக்காங்க. யாரோடையும் நான் சேர மாட்டேன். என்னுடைய தனிப்பட்டது எங்கேயாவது சிவன் கோயில் போவேன், வழிபாடு பண்ணுவேன், தேவாரம் திருவாசகம் படிப்பேன், அருட்பா படிப்பேன், கொல்லிமலை போவேன், இது மாதிரி வெளியில் கோயிலுக்கு போவேன். ஆனால் சொந்த பந்தம் இடத்துக்கு நான் போக மாட்டேன்.
மகா முனீஸ்வரர் ஆஞ்சநேயரை தொடர்ந்து இங்கு மற்றுமொரு வியப்பான தகவல் சொல்லப்பட்டது. அது அருகில் அமைந்திருக்கும் சமாதி பற்றிய தகவல். சுமார் அரை நூற்றாண்டுகளுக்கு முன்பு இங்கு வந்த சீனிவாசன் என்கின்ற பெரியவர் உடல் நலக் குறைவால் இறந்ததை தொடர்ந்து ஊர் மக்களால் இங்கு அடக்கம் செய்யப்பட்டு வழிபடப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டது. ஏதோ ஒரு மனிதரை ஏன் இவர்கள் வணங்க வேண்டும் என்கின்ற கேள்வியும் எழுந்தது. அதற்கு கூறப்பட்ட விளக்கம் இவரை ஒரு மகான் என்று வரையறுத்தது. ஆம், அங்கு இருந்தபோது பல அற்புதங்களை இவர் செய்திருக்கிறாராம். தேள்கடி உள்ளிட்ட விஷ பாதிப்புகளை குணப்படுத்தியது, தான் கட்டி அவிழ்த்த வேட்டிகளை மாயமாக செய்தது போன்ற பல அற்புதங்களை இவர் புரிந்ததாக கூறுகிறார்கள்.
வளர்ப்புறத்துலேருந்து சீனிவாச ஐயங்காரன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இருந்தார். இங்கே வந்து இருந்து அவர் வந்து அப்பப்போ பஜனை கிஜனை பண்ணுவார். ஊரில் ஒரு எல்லார் வீட்டில் யார் வச்சாலும் சாப்பிடுவார், செய்வார். அந்த மாதிரி இருந்தார். நல்ல ஒரு சக்தி உள்ளவர். அவர் சொல்லுவாங்க, ஒரு தேள் கட்சிதான்னா அப்படின்னா போயிடுமா அவர்.
அந்த அளவுக்கு சக்தியானவர் அவர்.
அவர் வேஷ்டி வந்து அவர் இடுப்பில் கட்டியிருப்பாராம். ஒரு வே கட்டியிருக்கிற வேஷ்டி வந்து வேறு யாருக்கிட்டையாவது மாற்று துணி கேட்பாராம். அந்த வேஷ்டியை வந்து அவுத்து போட்டாருன்னா அது எங்கே போகுதுன்னே யாருக்குமே தெரியாதாம். அவர் ஒவ்வொரு நாளும் அதுமாரி அவர் கட்டு மாற்றி கட்டும் போதெல்லாம் அந்த வேஷ்டி எங்கே போகுதுன்னே அந்த எடுத்து போடுற துணி தெரியவே தெரியாதாம் யாருக்குமே. அது ஒரு பெரிய அற்புதம்.
அது மட்டுமல்லாமல் இறந்த பிறகும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து இந்த சமாதியை தோண்டி பார்த்தபோது அவரது உடல் கெடாமல் அப்படியே இருந்ததென்றும் கூறுகிறார்கள்.
அவர் வந்து முதல்ல அங்கிருந்தப்போ சின்மயானந்த சாமி கிட்ட குரு உபதேசம் பெற்றவர் அவர். இங்கே வந்த பருப்பு இருந்து அவர் காலமாயிட்டார். அது வந்து ஊர் பொதுமக்கள் இங்கே எடுத்துன்னு வந்து அடக்கம் பண்ணாங்க. அது வந்து வருஷம் வருஷம் பூஜை தவறாமல் நடந்தது. நாற்பத்தி எட்டாவது நாள் திறந்து பார்க்கும்போது நல்லா அவருடைய ஒரு கடவுளுக்கு எப்படி ஸ்மெல்லு, அந்த அற்புதமான ஒரு ஸ்மெல் வந்தது. விபூதி, அதாவது சென்ட்டு ஸ்மெல் வந்ததான். அதே மாதிரி வருஷம் பொறுத்த பருப்பு ஒரு வருஷத்துக்கு பிறகு திரும்பி வந்து திறந்து பார்த்தாங்க, அதே மாதிரி இருந்தது. நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து ஒரு பெரியவர் எனக்கு சொன்னார், நாலு பேர் உட்கார்ந்து அங்கே அந்த பூஜையாண்ட அந்த இது பூஜை பண்ணும்போது அங்கே விளக்கு வச்சா அந்த நாலு வாட்டி ஏய்ந்து ஏய்ந்து உட்காந்துதான். அந்த மாதிரி அற்புதம் நடந்திருக்கு. அதை வச்சு இதை வந்து இங்கே சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இது கட்டினாங்க. நாலு பக்கம் கல் நட்டாங்க. அதிலேருந்து பூஜை தொடர்ந்து நடந்துன்னு வந்துருக்கு.